அடுத்து பாருங்க, அந்நாயிஹா. அடுத்து யாரு? மரணத்திற்காக ஒப்பாரி வைத்தவர்கள், மையத்துக்காக ஒப்பாரி வைத்த பெண்கள், ஆண்கள் இல்லை. அதாவது ஆண்களை பத்தி ரசூலுல்லாஹ் இதுல அதிகமா சொல்லல. ஆண்கள் ஒப்பாரி வச்சா அவங்களும் அடங்குவாங்க தான். இந்த ஒப்பாரி வைக்கிற செயல் யாருக்கு உரியது? அதிகமா பெண்களுக்குரியது. அதனால ரசூலுல்லாஹ் அவங்கள முகாத்தபா முன்னிலையா வச்சு பேசுறாங்க. ஆண்கள் வந்து பெரும்பாலும் மனசுக்குள்ளேயே அழுதுட்டு போயிடுவாங்க, கவலைகளை உள்ள தேக்கி வச்சுப்பாங்க, அப்படிதானே? ஆனா பெண்கள் எல்லாத்தையும் வெளியே கொட்டிடுவாங்க, உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. அவங்களால ஒரு சின்ன ஒரு ஆபத்துகளை கூட நஷ்டங்களை கூட தாங்க முடியாது. ஆனா உயிர் சேதங்கள் போன்ற பெரிய இதை அவங்களால தாங்க முடியாது. அதனால என்ன செய்வாங்க? ஒப்பாரி வைப்பாங்க. ஏன் ஒப்பாரி மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கு? அது ரொம்ப ஒரு சென்சிட்டிவான நேரம். அந்த நேரத்தில் என்ன பேசுறோம் அப்படிங்கிறது மண்டைக்கு விளங்காது, புரியாது. அதனால அல்லாஹ்வை பத்தி திட்டுறது, தவக்குலுக்கு முரணான வார்த்தைகளை சொல்றது, மார்க்கத்துக்கு எதிரான வார்த்தைகளை பிரயோகிப்பது, இதெல்லாம் நடக்கும். அதனால அந்த வாசலுக்கே போவாத என்று இஸ்லாம் என்ன செய்யுது? தடுக்குது. அதனால இந்த ஒப்பாரி வைத்தவர்கள் எப்படி மறுமையில எழுப்பப்படுறாங்கன்னா, நபி அவர்கள் சொல்றாங்க பாருங்க, அலைஹா சிர்பாலும் மின் கத்திரான் வ திர்உம் மின் ஜரப். அவளுடைய கீழாடை தாரால் செய்யப்பட்டிருக்கும். கீழாடை உருக்கப்பட்ட சூடேற்றப்பட்ட தாரால் அமைக்கப்பட்டிருக்கும். அவளது மேலாடை சொறி சிரங்காக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப மேல ட்ரெஸ் இருக்காது, மேல என்னதான் இருக்கும்? சொறி சரங்கா இருக்கும். கீழாடை தாரால் இருக்கும். இந்த மாதிரி தோரணையோடு அடையாளத்தோடு மறுமையில் அவர்கள் கொண்டு வந்து நிறுத்தப்படுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்கன்னா, இந்த ஒப்பாரி வைக்கிற தவறும் நமக்கு வரக்கூடாது. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், இஸ்லாத்துல கடுமையா தடுக்கப்பட்டிருக்கு. ஒப்பாரி வைக்கிறது விதிக்கு முரணானது. அழுகலாம், இரக்கத்தை வெளிப்படுத்தலாம், ஆனால் மார்க்கத்துக்கு முரணான வார்த்தைகளை சொல்லி அங்கே நான் புலம்புவது தடுக்கப்பட்டிருக்கு. ஒப்பாரிய ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு இடத்துல தான் அனுமதிச்சாங்க. ஒரு ஆளுக்கு மட்டும்தான் அனுமதிச்சாங்க. யாருக்கு சொல்லுங்க பார்ப்போம்? ஒரே ஒரு இடத்த ஒரு ஆளுக்கு மட்டும்தான் ரசூலுல்லாஹ் ஒப்பாரியை அனுமதிச்சாங்க. அன்சாரி தோழர் ஒருவருக்கு, சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மரணத்தின் போது அவங்களுடைய தாய் என்ன செய்றாங்க? ஒப்பாரி வச்சு சொல்லி சொல்லி அழுகுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஒப்பாரி வைக்கக்கூடிய எல்லோரும் பொய் தான் சொல்லுவாங்க, ஆனா இந்த சாதின் தாயை தவிர அவங்க சொன்னது எல்லாமே உண்மை அப்படின்னு ரசூல் அந்த இடத்துல மட்டும்தான் அனுமதிச்சாங்களே தவிர வேற எங்கேயும் அதை என்ன செய்யல, அனுமதிக்கவில்லை. அதனால இந்த விஷயத்துல என்ன செய்யணும்? பெண்கள் அதிகமா கவனமா இருக்கணும்.